இந்த வருஷத்துல முதல் நாள் நொங்கு வேட்டையே இவ்வளோ அமோகமா போகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலைங்க. அட ஆமாங்க, இந்த வருஷத்துல முதல் நாள் நொங்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் போனோம். போன வருஷம் முதல்ல எங்க பாப்பா தான் ஒரு மரத்துல ஏறி நொங்கு வெட்டி போட்டுச்சு. அந்த வருஷம் நல்லாவே நொங்கு சாப்பிட்டோம். அதே மாதிரியே இந்த வருஷமும் முதல்ல எங்க பாப்பாவை வச்சே நொங்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு நானும் எங்க பாப்பாவை கூட்டின்னு வந்துட்டேன். அங்க போய் பார்த்தாக்கா மரத்துலயும் நிறையவே நொங்கு இருந்தது. அதனால எங்க பாப்பாவும் வேக வேகமா மரத்துல ஏற ஆரம்பிச்சிருச்சு. சரி பாத்து பத்திரமா மேலே ஏறுமா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே எங்க பாப்பாவும் மரத்து மேலே ஏறி ஒரு பெரிய நொங்கு கொலையை வெட்டி கீழே போட்டுச்சு. அந்த கீழே விழுந்த நொங்கு கொலையை எங்க பையன் ஒருத்தன் எடுத்துன்னு வந்து, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெரிய நொங்கு கொலை அப்படின்னு சொல்லிட்டு கேமராவில் காமிச்சான். இது மாதிரி நானும் எங்க பசங்களும் ஒரு நாலஞ்சு கொலை நொங்க வெட்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். இது மாதிரி நாங்க எப்ப நொங்கு வெட்ட போனாலும் முதல்ல நொங்க வெட்டி யாரு மரத்துல ஏறினாங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல சாப்பிட சொல்லி கொடுப்போம். அதே மாதிரியே இன்னைக்கும் நானும் ஒரு நொங்க வெட்டி எங்க பாப்பா கிட்ட கொடுத்த பாருங்க. அதுவும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. உடனே எங்க பாப்பா சாப்பிட்றத பார்த்துட்டு பக்கத்துல இருந்த தம்பியும் வெறி கொண்ட வேங்கையா மாறி கையில ஒரு நொங்கை எடுத்து வாயாலேயே கடிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி கொஞ்ச நேரம் பொறுங்கடா, வெட்டி வச்சிருக்கிற நொங்குலே உங்களுக்கு சாப்பிட சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு நொங்கா எடுத்து கொடுத்துட்டேன். அவனுங்களும் அந்த நொங்கை கையில வாங்கி மாடு கரடி தண்ணியை உறிஞ்சி சாப்பிடுற மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவா. அப்புறம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி நொங்கு சாப்பிடுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி எங்க பசங்க எல்லாருமே வெட்டி வச்சிருந்த நொங்கை எடுத்து போட்டி போட்டுன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவா. சரி எனக்கு ஒரு நொங்கை சாப்பிடறதுக்கு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன் வீட்டுக்கு.